இன்று சட்டமன்றத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளிநடப்பு செய்திருக்கிறோம். குறிப்பா பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, வருவாய்த்துறை, இந்த துறையில் நான் பேசும் பொழுது சில செய்திகள்லாம் குறிப்பிட்டு சொல்லிட்டு, இன்னைக்கு கல்வி ரொம்ப முக்கியமானது. கல்வியில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு ஆண்டுதோறும் தேர்ச்சி விகிதம் வெளியிடுறாங்க, ரிசல்ட்டு. அதில் கடைசியில் இருக்கிற மாவட்டம், தொடர்ந்து கடைசியில் இருக்கிற மாவட்டம் வன்னியர்கள் வாழக்கூடிய பின்தங்கிய வட மாவட்டங்கள்னு சொல்லி பேசிட்டு, இதையெல்லாம் போக்கணும்னு சொன்னால் நிலுவையில் இருக்கிற 10.5 விழுக்காடு உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வழங்குவதை பற்றி குறிப்பிட்டு பேசுனாங்க. இதில் எந்த தவறுமே இல்லை. இந்த தவறுல பேரவைத் தலைவர் அமைச்சர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு என்னை பேச விடாமலே அடைக்கிறாங்க. ஆனால் உண்மை ஒன்று, இதில் சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு, இது ரெண்டும் தனித்தனி பிரச்சனை. உள்ஒதுக்கீடு என்பது வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த சமுதாயங்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. இடஒதுக்கீடு நடந்துகிட்டு இருக்குது, இந்தியா பூரா நடக்குது. அதை தான் கேட்கிறோம். அதை திசை திருப்புறாங்க அமைச்சர்கள் எந்திரிச்சு. அது அரசியல் பேசுறாங்க, கூட்டணி பேசுறாங்க. கூட்டணிக்கு அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இது சமூக நீதி பிரச்சனை. நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஒரு பள்ளத்தில் கீழே இருக்கிறாங்க, அவங்கள மேல கை தூக்கி விடணுமா வேண்டாமா? அதை போலதான் இந்த பின்தங்கிய மக்கள் படிப்பதற்கு இடஒதுக்கீடு வேண்டும். சரி, இடஒதுக்கீடு வேண்டும்னு இப்ப மறுத்து எல்லாம் பேசுறாங்க. இது வரைக்கும் மதுரை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது மாநில அரசாங்கம் தானே, முதலமைச்சர் தானே. அது சரியா பண்ணீங்களே, ஏன் மேல்முறையீடு பண்ணீங்க? அன்னைக்கு தள்ளுபடி பண்ணல, மேல்முறையீடு பண்ணீங்க. மேல்முறையீட்டில் உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை சொல்லிச்சு. அப்புறம் 10.5 விழுக்காடு தரவுகளை சேகரிச்சிங்க 3 வருஷமா. அந்த தரவுகள் அடிப்படையில் ஏன் இடஒதுக்கீடு வழங்கலை, காலந்தாழ்த்தாது, இதை தான் கேட்குறோம். அதை பேசவே விடாம மாநில அரசாங்கம் பண்ண முடியாது, மத்திய அரசாங்கத்தை கேளுங்க. இது என்ன நியாயம்? இது புரிஞ்சிக்க முடியல. புரிஞ்சு பேசுறாங்களா அமைச்சர்கள், புரியாம பேசுறாங்களான்னு தெரியல. அமைச்சர்கள் பேசுறதுக்கு முன்னால உண்மையை சொல்றதுக்கு சபாநாயகர் விட மாட்டேங்கிறார். உண்மை சொல்ல வேண்டுமா வேண்டாமா? ஒரு விவாதத்துல அமைச்சர்கள் ஒரு மாறுபட்ட கருத்து சொல்லலாம். அதுல ஒரு சில அமைச்சர்கள் உண்மையை சொல்றாங்க, சரியா சொல்றாங்க. முதலமைச்சர் சரியா சொல்ல வந்தாரு, பேரவைத் தலைவர் அவரே பேசுறாரு எல்லாத்தையும். இதை பேசாதீங்க, நீங்க மத்திய அரசு கேளுங்க, கூட்டணியில மத்திய அரசுல இருக்கிறீங்க கேளுங்கிறாங்க. மத்திய அரசு கேட்கறது தனி.
உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இதுவரைக்கும் காலங்காலமாக உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்த காலத்தில் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உள் ஒதுக்கீடு 20 விழுக்காடு பிசியிலிருந்து பிரித்து கொடுத்தாங்க. அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு யார் கொடுத்தது? மாநில அரசாங்கம் தானே. அப்ப இதெல்லாம் கேட்கலையா? சரி, 69 விழுக்காடு இடஒதுக்கீடு அதிகமாச்சு. 50க்கு மேல போகக்கூடாது, 50 விழுக்காட்டுக்கு மேல போகக்கூடாது என்பது சட்டம். அன்னைக்கு இதை தக்க வைக்கணும். 69, பிசிக்கு 30, எம்பிசிக்கு 20, எஸ்சிக்கு 18, எஸ்டிக்கு 1. இப்போ 69 விழுக்காடு 50க்கு மேலே போயிடுச்சு. அது கூடாதுன்னு சொல்லுது உச்ச நீதிமன்றம். அந்த பிரச்சனையில் அன்றைய முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் இன்னைக்கு மத்திய அரசுல அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணையில் சேர்த்தாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றமும் இப்ப கேள்வி கேட்குது, 69 விழுக்காடு எந்த அடிப்படையில் வழங்குறீங்க? அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இதை தக்க வைக்கணுமா வேண்டாமா? 69 விழுக்காடு பிசிக்கு, எஸ்சிக்கு, எம்பிசிக்கு, எஸ்சிக்கு, எஸ்டிக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அதை தக்க வைக்கிறதுக்கு இந்த செய்யணுமா வேண்டாமா? இது சமூக நீதி பிரச்சனை தான் நாங்கள் பேசுறோம், அரசியல் பேசல. ஆனா முழுக்க முழுக்க சட்டமன்றத்தில் அரசியலை பத்தியும் கூட்டணி பத்தியும் பேசுறாங்க. நான் பேசுறது ஜி.கே.மணி இன்னைக்கு கேட்டது சமூக நீதி பிரச்சனை, இதை தான் பேசுறோம். அப்ப சமூக நீதிக்கு இடம் இல்லையா? தந்தை பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்றோம், சமூக நீதிக்கு வித்திட்ட மண்ணுன்னு சொல்றோம். அப்ப சமூக நீதி சட்டமன்றத்தில் பேசாம எங்க சாலையில் போய் முச்சந்தில் தான் பேசிட்டோம். இருக்கிற குறைகள் இங்க தானே சொல்ல முடியும், வேற எங்க போய் சொல்றது?
மாநில அரசு எடுத்தா ரத்தாயிடும்ல. இப்ப பீகார்ல கொடுத்தது ரத்தாயிடுச்சு இல்ல?
இல்ல சிஎம் சொல்றாங்க.
பீகார்ல கொடுத்தது ரத்தாயிடுச்சு. சிஎம் கூட அதான் சுட்டி காட்டுறாரு.
நீங்களும் சுட்டி காட்டுறீங்க, பீகார்ல கொடுத்தது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது ஒரு பிரச்சனை, இடஒதுக்கீடு வழங்குவது என்பது மற்றொரு பிரச்சனை. நீங்களும் புரிஞ்சுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து, அது தனியா பேசுவோம். இடஒதுக்கீடு சரி, இப்ப இடஒதுக்கீட்டை பத்தி இல்லைன்னு சொல்றீங்களே, அப்ப 3 வருஷமா எதுக்கு இவ்வளவு நடத்துறீங்க? எதுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம் நீதியரசர் பாரதிதாசன் தலைமையில ஒரு குழு அமைச்சுங்களே, இதுக்கு தான் அமைச்சிங்க? அது தப்பா? முதலமைச்சர் தான் அமைச்சாரு, நல்லதுதான்.
இன்னொன்னு சொல்றாங்க, இன்னைக்கு அரசியல், அதாவது இடைத்தேர்தலை முன் வச்சு இதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு ஒரு அமைச்சர் உங்களை ரிப்ளை கொடுக்குறாங்க.
சரி, இன்னைக்கு இடைத்தேர்தல் வந்துருச்சு பேசுறேன். இதுக்கு முன்னால பேசுனேன் நான், போன கூட்டத்தொடரில் பேசினேன், தொடர்ந்து பேசினேன். முதலமைச்சர் 50 முறை பேச பார்த்தனேன். என் மருத்துவர் ஐயா வந்து முதலமைச்சரை பார்த்தாரு. எங்க மருத்துவர் அன்புமணி வந்து பேசினாரு. அன்னைக்கு அரசியல் இல்லையே, அன்னைக்கு இடைத்தேர்தல் இல்லையே, அன்னைக்கு நல்லா தானே பேசணும். அரசியல் பேசக்கூடாது. அரசியல் என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு, தேர்தல் என்பது வேறு. சமூக நீதிங்கிறது அடித்தட்டில் இருக்கிற சமுதாயம் மேம்படுவதற்கு.
சார், மத்திய அரசிடம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து நடத்தணும்னு சொல்லி நீங்க ஏதாவது அழுத்தம் தருவீங்களா மத்திய அரசு?
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தலாம், மாநில அரசு நடத்துறதுக்கு அதிகாரம் இருக்கு. இப்ப பீகார்ல எடுத்தாங்க, கர்நாடகா எடுத்துட்டாங்க, ஆந்திரா உத்தரவு போட்டாங்க, ஒடிசாவில் உத்தரவு போட்டாங்க. அப்ப மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லையா? பீகார்ல வந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, அங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திக்கலாம்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு. அதுல தலையிடல. இடஒதுக்கீடு அதிக எண்ணிக்கை போனதுனாலதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அமைச்சர்களுக்கோ அரசாங்கத்துக்கோ புரியாம இல்லை, அதை திசை திருப்புறதுக்கு தட்டி கழிக்கிறதுக்கு பேசுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை ஒருவேளை மனசு இல்லையா தெரியல.
சார், இப்ப இந்த 20%ல வன்னியர்கள் ஏற்கனவே 10.5க்கு கூடுதலா தான் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் சிவசங்கர் கூட குறிப்பிடுறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க கேட்கறது கம்மியா தானே போகும்.
சரி சரி
இது வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு பாதிப்பு தானே உண்டாக்கும்.
சரி, கம்மியாக கேட்டால் கொடுத்துட்டு போங்க. கம்மியாக நாங்கள் கேட்கல, வேணும்னு கேட்குறோம், கொடுங்க. சரி, கம்மியாக கேட்குறீங்க. இப்போ நான் சரியான கணக்கு 15, அன்னைக்கு கலைஞர் சொன்னார் 15 வரும்னு சொன்னால் இப்போ 15 கொடுங்க. 10.5 வேண்டாம், 15 கொடுங்க. நீங்கள் அமைச்சர் சொல்றாருன்னு கேள்வி கேட்குறாரு நண்பர், அது 10.5 உங்களுக்கு குறைச்சிருக்குதுன்னு ரொம்ப குறைச்சிருக்கிறது அக்கறைப்படுறீங்க, மகிழ்ச்சி. அப்போ 15 கொடுத்துருங்க.
இல்ல, ஆல்ரெடி 20 இருக்கு, 20 உங்களுக்கு போதுமானது இருக்கு அப்படிங்கிறாங்க.
20ல போதுமானதா இருக்குது இல்லைங்கிறது தானே இப்போ நாங்கள் சொன்னதும் அமைச்சர் சொன்னதும் முதலமைச்சர் சொன்னதும் கணக்கு எடுத்ததும் நீதிபதிகள் சொன்னதெல்லாம் இது வரைக்கும் நடந்தது தானே. ஆனால் இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, தேர்தல் பிரச்சனைக்கு கூட்டணி பிரச்சனை இதையே பேசுறாங்க, சமூக நீதி பத்தி பேசல.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.